கிருஷ்ணகிரி அருகே விபத்தில் மூளை சாவடைந்த இளைஞரின் உடல் உறுப்புகள் தானமாக வழங்கப்பட்டதை அடுத்து அவரது உடலுக்கு மருத்துவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தி உறவினரிடம் ஒப்படைக்கப்பட்டனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் கெலமங்கலம் அருகே உள்ள சின்னட்டி கிராமத்தை சேர்ந்தவர் சீனிவாசன். இவரது மகன் மாரிமுத்து. இவர் கடந்த பதினெட்டாம் தேதி இரவு பதினோரு மணி அளவில் அக்கொண்டப்பள்ளி அருகில் இரண்டு சக்கர வாகனத்தில் சென்றபோது நான்கு சக்கர வாகனம் மோதியதில் தலையில் பலத்த காயமடைந்து அவருக்கு ஓசூர் தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை அளிக்கப்பட்டு பின்னர் மேல் சிகிச்சைக்காக கடந்த இருபத்தி ஓராம் தேதி கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டார். அவருக்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை அளிக்கப்பட்டது. மருத்துவ பரிசோதனை செய்ததில் மாரிமுத்துவிற்கு மூளை சாவு ஏற்பட்டுள்ளது என தெரியவந்தது. இதனைத் தொடர்ந்து மாரிமுத்துவின் குடும்ப உறுப்பினர்களுக்கும் மூளை சாவு பற்றியும் உடல் உறுப்புகள் தானம் பற்றியும் ஆலோசனை வழங்கப்பட்டது. இதையடுத்து மாரிமுத்துவின் பெற்றோர்கள் மாரிமுத்துவின் உடல் உறுப்புகளை தானமாக கொடுக்க முன்வந்தனர். இதையடுத்து தமிழ்நாட்டின் உறுப்பு மற்றும் ஆணையத்தின் பரிந்துரைப்படி மாரிமுத்துவின் இரு சிறுநீரகங்கள் தானமாக பெறப்பட்டு சேலம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு மற்றும் கோவை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கும் அனுப்பப்பட்டது. இருதயம் சென்னை எம்ஜிஎம் மருத்துவமனைக்கும் கல்லீரல் ஈரோடு அபிராமி மருத்துவமனைக்கும் அனுப்பி வைக்கப்பட்டது. இதனையடுத்து உடல் உறுப்புகள் தானம் வழங்கிய மாரிமுத்துவின் உடலுக்கு கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பூபதி, மருத்துவமனை கண்காணிப்பாளர் உள்ளிருப்போ உள்ளிட்டோர், மருத்துவ அலுவலர், அனைத்து மருத்துவர்களும், செவிலியர்கள், மருத்துவமனை பணியாளர்கள் மற்றும் பயிற்சி மருத்துவ மாணவர்கள் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். பின்னர் மருத்துவக் கல்லூரி முதல்வர் டாக்டர் பூபதி மாரிமுத்துவின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் கூறி அனுப்பி வைத்தனர்.
வணக்கம். இன்று இன்னைக்கு வந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் நபர் வந்து ரோட் டிராஃபிக் ஆக்சிடெண்ட்டில் ஆக்சிடெண்ட் ஆகி ஒசூரில் ப்ரைவேட் நர்சிங் ஹோமில் அட்மிட் ஆகி அங்கே வந்து மூளைச்சாவு அடைந்தது வந்து அவங்க டயக்னோ கண்டறிஞ்சு எங்களுக்கு அனுப்பிச்சி விட்டுருந்தாங்க. எங்கள் அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பெருந்தன்மையோட உடல் உறுப்பு தானம் தமிழ்நாடு அரசின் கைட்லைன்ஸ் படி அவங்க உடல் உறுப்பு தானம் பண்ண முன் வந்ததால் அதுக்கான முயற்சிகள் எல்லாம் மேற்கொண்டு இப்போ அவங்களோட அவரோட இருதயம், இரண்டு சிறுநீரகங்கள், கல்லீரல் எல்லாம் வந்து உடல் உறுப்பு தானமாக பெறப்பட்டு பல்வேறு மருத்துவமனைகளுக்கு அனுப்பப்பட்டு நாலு குடும்பங்கள் அது மூலம் அவர் அவர் நாலு குடும்பங்களுக்கு மறுவாழ்வு அளித்திருக்கிறார் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த குடும்ப உறுப்பினர்களுக்கும் அந்த இறந்த ஆன்மாவுக்கும் நன்றி தெரிவித்து.